அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சேரா கிருஷ்ணகுமாரி. ஊர் நியூஸ் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சேராவின் கவிதை பக்கங்களிலிருந்து இன்று இரண்டு கவிதை எடுத்து வந்திருக்கிறேன். இரண்டு காதல் கவிதைகளை எடுத்து வந்திருக்கிறேன். ஆம், இது இந்த காதல் கவிதை எப்படியானது என்றால், இருவருமே வந்து ஒரு முதல் கட்டமான ஒரு காதலில் இருக்கிற ஆஹ் காதலர்கள். காதலிக்கிறோமா இல்லையா என்பது போல ஒரு சந்தேகம் இருந்து, அவன் நம்மை காதலிக்கிறானா, அவள் நம்மை காதலிக்கிறாளா என்ற ஒரு சந்தேகத்துடனேயே இருக்கின்ற ஒரு காதல் நிலை இது. அப்படி வந்து அவர்களுக்குள்ளே இருக்கும் ஒரு உரையாடலை தான் இந்த கவிதையில் நான் வந்து எழுதியிருக்கிறேன். இந்த கவிதை உங்களுக்காக. இங்கு மழை, அங்கே மழையா என்றான். உன்னை நனைத்த பிறகு என்னை பார்க்க விரும்பவில்லை என்றேன். கவிதை எழுத பிடிக்குமா என்றான். உனக்கு வசப்படும் வார்த்தைகள் என்னை வஞ்சிக்கிறது என்றேன். சட்டென்று கோபம் வருமா என்றான். அன்பை சொல்லதான் தாமதமாகும் என்றேன். உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறேன் எப்படி என்றான். பாம்புகளுக்கு காதில்லை என்பதை அறிந்தவள் நான் என்றேன். முடிவாக கேட்கிறேன், நீ என்னை காதலிக்கிறாயா என்றான். தொடங்கலாம் என்றால் முடிவு என்கிறாயே, சரியா என்றேன். கனவு போல் இருக்கிறது என்றான். நான் விழித்து விட்டேன், நீ கண் திறந்து கொள் என்றேன். இப்படியாக இந்த ஒரு கவிதை வந்து இருக்கிறது. அடுத்ததாக ஒரு கவிதை. இது வந்து காதலினுடைய அடுத்த கட்டம் என்று சொல்லலாம். இருவருமே வந்து ஆஹ் நன்கு புரிந்து கொண்டு காதலில் இருக்கிறார்கள். ஆனாலும் இருவரும் வேறு வேறு ஊர்களில் இருக்கிறார்கள். அப்போது வந்து அவர்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசை, பேச வேண்டும் என்ற ஆசை வந்து மேலோங்கி இருக்கிறது. அப்படி அவர்களுக்குள் நடக்கும் ஒரு உரையாடல் தான் இந்த கவிதை. இன்று ஏன் அழைக்கவில்லை என்றேன். நேற்று தானே பேசினேன் என்றான். நேற்று என்பது ஒரு யுகம் என்பதை அறியாமல். எப்போது வருவாய் என்றேன். மழை ஓயட்டும் என்றான். மனதுக்குள் புயல் அடிப்பதை அறியாமல். இன்னும் சிறிது நேரம் பேசு என்றேன். வேலை இருக்கிறது என்றான். முழு நேரமும் அவன் நினைவுகளில் மூழ்கி கிடக்கிறேன் என்பதை அறியாமல். கனவிலாவது வருவாயா என்றேன். கனவிலாவது வருவாயா என்றேன். நள்ளிரவு கடக்கட்டும் என்றான். தோள் சாய்ந்து உறங்குவது போல் கனவு கண்டேன். தோள் சாய்ந்து உறங்குவது போல் கனவு கண்டேன். அதிகாலை கனவு பலிக்கட்டும் என்பதால், அதிகாலை கனவு பலிக்கட்டும் என்பதால். இப்படி வந்த ஒரு இரண்டு காதல் கவிதைகள் இது. உங்கள் அனைவருக்கும் இந்த காதல் கவிதைகள் பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். உங்கள் அன்புக்கு நன்றி. வணக்கம்.